ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட்டு செஞ்சுருக்கோம். எதில் செஞ்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வீணாக போயிடுச்சுன்னு நினச்சி நம்ம தூக்கி போட போகிற ஒரு பொருளை வச்சு சூப்பரான ஒரு பால்கோவா செஞ்சுருக்கோம். அது எப்படி செஞ்சோங்கிறத வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. அது எப்படி செஞ்சோம், எவ்வளோ ஈஸியாக செஞ்சோம், ரொம்ப ஈஸி. வெறும் 2 பொருள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செஞ்சோங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் பால்கோவா எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறோம். அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீணாக போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி உள்ள ஒரு பொருளை நான் பால் காய்ச்சினேன். பால் காய்ச்சிறப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த பால் திரிஞ்சு போயிடுச்சு. சரி, இந்த திரிஞ்சு போனதை நார்மலாக என்ன பண்ணுவோம், ஒன்று கீழே எடுத்து ஊற்றிடுவோம். சிலர் இல்லைன்னா அதை வந்து நம்ம இதிலேயே பால் திரிஞ்சு போன பாலை வச்சு ரசகுல்லா செய்கிறது எப்படின்னு நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அதே மாதிரி ரசகுல்லா அந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யலாம். இல்லை இதில் பன்னீர் செஞ்சு வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திரிஞ்சு போன பாலை வேஸ்ட்டாக கீழே ஊற்றிடாமல் அதையும் வேஸ்ட் பண்ணிடாமல் அதை எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு ஸ்வீட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் நான் தண்ணி ஊற்றாமல் காய்ச்சினதுனால கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. மிச்சம் இருந்த தண்ணியையும் கொஞ்சம் வடிச்சிட்டேன். இப்போ இருக்கிற தண்ணியோடு சேர்த்து அடுப்பில் வச்சு இப்போ நல்லா கிண்டுவோம். கிண்டி சூப்பரான ஒரு பால்கோவா தான் செய்ய போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். அந்த இருக்கிற தண்ணியும் இன்னும் நல்லா சுண்டுற அளவுக்கு கிண்டிக்கலாம். இதில் இருக்க தண்ணி நல்லா சுண்டி வரட்டும். இருக்கிற தண்ணியும் இன்னும் நல்லா கொதிக்குது பாருங்கள். இருக்கிற தண்ணியும் இன்னும் நல்லா சுண்டட்டும். ஏன்னா நம்ம நார்மலாக வந்து எந்த பொருளையும் முக்கால்வாசி வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்ப்போம். அதில் இது திரிஞ்சு போயிருச்சு அப்படின்னா அதை தூக்கி எறியாமல் இதே மாதிரி டக்குன்னு ஒரு ஸ்வீட்டு செஞ்சு கொடுத்தோம்னா ஈஸியான வேலையாகவும் போயிடும். நம்மளுக்கு ஒரு பொருள் வீணாக போயிருச்சு அப்படிங்கிற ஒரு கவலையும் இல்லாமல் இருக்கும். இப்போ இது நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டி வரட்டும். சுண்டிருச்சுன்னா இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஜீனியோ நாட்டு சர்க்கரையோ எது வேணுமோ அதை போட்டுக்கலாம். உங்களுக்கு பால் தெரியவே இல்லை அப்படின்னாலும் டக்குன்னு நம்ம பால் கோவா கிண்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நார்மலாக காய்ச்சுற பாலில் கொஞ்சோண்டு வினிகரோ இல்லை லெமனோ விட்டிங்கன்னா இந்த மாதிரி திரிஞ்சு வரும். அதில் இருக்க தண்ணியை வடித்து விட்டுட்டு நம்ம டக்குன்னு ஒரு பால்கோவா செய்யலாம். இல்லையா பாலை நீங்கள் சுண்ட அந்த வினிகரோ லெமனோ எதுவுமே போடாமலும் பாலை வந்து சுண்ட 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 நல்லா காய்ச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அடியில் இந்த மாதிரி கட்டியாக வரும்.
அப்போ நம்ம ஜீனி போட்டு பண்ணிக்கலாம். இதுக்காக திரிய வைக்கணும்னு தேவை கிடையாது. திரிஞ்சு போன பாலில் நம்ம ஈஸியாக செய்கிறோம். பாலை திரிய வைக்காமலே பால்கோவாவை இன்னும் நல்லா டேஸ்ட்டில் செய்யலாம் நம்ம. அது கொஞ்சம் ப்ராசஸ் லேட்டாக நம்ம கைவிடாமல் பாலை கிண்டிக்கிட்டே இருந்து அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்ட ஆரம்பிக்குது பாருங்கள், நல்லா சுண்ட ஆரம்பிக்குது. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவுக்கு சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா இதோட போடுறப்ப இன்னும் கொஞ்சம் தண்ணி லிக்யூட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா சுண்டிரும், வேலை ஈஸியாக முடியும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு ஃப்ளேவருக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்குவோம். விருப்பப்படுறவங்க போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். லைட்டாக நான் ஏலக்காய் அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக கொஞ்சம் தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். இது நல்லா அந்த தண்ணி சுண்டி வரட்டும். லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு, நார்மலாக நம்ம ஸ்வீட்டு செய்கிறப்போ ஒரு பிஞ்சு உப்பு போட்டோம்னா அந்த ஸ்வீட்டை இன்னும் எடுத்து கொடுக்கும். இப்போ இது நல்லா தண்ணியும் ஜீனியும் கரைஞ்சி நல்லா ட்ரையாக வரட்டும் பார்ப்போம். பாருங்கள், நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இன்னும் தண்ணி சுண்டி நல்லா ட்ரையாக வரணும். நம்ம கடையிலெல்லாம் பால்கோவா வாங்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு ட்ரையாக ஆக்கணும். இல்லைன்னா தண்ணியோட ஒரு மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். நம்ம திரட்டு பால் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பால்கோவாவாக சாப்பிட்ணுன்னா தண்ணியை நல்லா சுருளை விட்டு ட்ரையாக இதை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் சூப்பராக இருக்கும். இனிமேல் கொஞ்சம் கைவிடாமல் அடுப்பை சிம்மிலேயே ஹைலேயும் மாற்றி மாற்றி வச்சு கொஞ்சம் கிளறிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும் அது. பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நல்லா சுண்டிருச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பால்கோவா நம்ம நார்மலாக கடையில் வாங்குவோம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு எல்லோயிஷ் கலர் லைட்டாக ஒயிட்டும் எல்லோவும் இல்லாத மாதிரி அந்த மாதிரி வேணும்னா அப்படியே நீங்கள் வச்சிடலாம். இல்லை எனக்கு இன்னும் நல்லா அந்த கோல்டு கலர்லாம் ஒவ்வொரு பால்கோவா இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி வேணும் அப்படின்னீங்கன்னா இன்னும் 5 நிமிஷம் அப்படியே அடுப்பில் வச்சு நீங்கள் அடுப்பை சிம்மிலேயே வச்சு கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கோல்டு கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ இது நல்லா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி ஜீனிலேருந்து எல்லாம் கரைஞ்சி சுத்தமாக தண்ணி ட்ரை ஆயிருச்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள். பாத்திரத்துலேயும் தண்ணி எதுவுமே இல்லை. இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணி ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். இதுக்கப்புறம் விட்டோம்னா அந்த கோல்டு கலர் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு அப்படி வேணும்னா இன்னும் நீங்கள் ஒரு 5 நிமிஷம் விட்டுக்குங்க. இதோட நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். இதில் நீங்கள் மேலே பாதாம் எதுவும் போடுறதுனா போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு வீணாக போயிடுச்சுன்னு நினைக்கிற ஒரு பாலை வச்சு சூப்பரான ஒரு பால்கோவா ரெடி ஆயிருச்சு.
நார்மல் பால் வச்சு செய்கிற அதே டேஸ்ட்டு இதில் இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டான பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.